திருக்குறள் நூலாசிரியர் திருவள்ளுவர். பால் காமத்துப்பால். இயல் கற்பியல்.
அதிகாரம் நூற்று பதினெட்டு கண்விதுப்பழிதல். குறள் எண் ஆயிரத்து நூற்று எழுபத்தொன்று. கண்தாம் கலுழ்வ திவன்குலு தண்டா நோய் தாம் காட்ட யாம் கண் தது. கண்தாம் கலுழ்வ திவன்குலு தண்டா நோய் தாம் காட்ட யாம் கண் தது. விளக்கம்: தீராத இக்காம நோய் கண்கள் காட்ட யாம் கண்டதால் விளைந்தது. அவ்வாறிருக்க காட்டிய கண்கள் இன்று அன்பு குடண்டு உணராமல் துன்பத்தால் வருந்துவது ஏன்? அதிகாரம் நூற்று பதினெட்டு கண்விதுப்பழிதல். குறள் எண் ஆயிரத்து நூற்று எழுபத்திரண்டு. தெரிந்துணரா நோக்கிய உண்கண் பரிந்துணரா பெய்தல் உழப்பது இவன். தெரிந்துணரா நோக்கிய உண்கண் பரிந்துணரா பெய்தல் உழப்பது இவன். விளக்கம்: ஆராய்ந்து உணராமல் அன்று நோக்கி காதல் கொண்ட கண்கள் இன்று அன்பு கொண்டு உணராமல் துன்பத்தால் வருந்துவது ஏன்? அதிகாரம் நூற்று பதினெட்டு கண்விதுப்பழிதல். குறள் எண் ஆயிரத்து நூற்று எழுபத்தி மூன்று. கதுமென தானோக்கித் தாமே கலுழும் இதுநக தக்க துடைத்து. கதுமென தானோக்கித் தாமே கலுழும் இதுநக தக்க துடைத்து. விளக்கம்: அன்று காதலரை கண்கள் தாமே விரைந்து நோக்கி இன்று தாமே அழுகின்றன. இது நகைக்கத்தக்க தன்மை உடையது. அதிகாரம் நூற்று பதினெட்டு கண்விதுப்பழிதல். குறள் எண் ஆயிரத்து நூற்று எழுபத்தி நான்கு. பெயலாற்றா நீரிழந்த உண்கண் உயலாற்றா உய்வில் நோய் என்கண் நிறுத்து. பெயலாற்றா நீரிழந்த உண்கண் உயலாற்றா உய்வில் நோய் என்கண் நிறுத்து. விளக்கம்: என் கண்கள் தப்பிப் பிழைக்க முடியாத தீராத காம நோயை என்னிடத்தில் உண்டாக்கி நிறுத்திவிட்டு தாமும் அழமுடியாமல் நீர் வறண்டு விட்டன. அதிகாரம் நூற்று பதினெட்டு கண்விதுப்பழிதல். குறள் எண் ஆயிரத்து நூற்று எழுபத்தைந்து. படலாற்றா பெய்தல் உழக்கும் கடலாற்றா காமநோய் செய்த என் கண். படலாற்றா பெய்தல் உழக்கும் கடலாற்றா காமநோய் செய்த என் கண். விளக்கம்: அன்று கடலும் தாங்க முடியாத காம நோயை உண்டாக்கிய என் கண்கள் இன்று உறங்க முடியாமல் துன்பத்தால் வருந்துகின்றன. அதிகாரம் நூற்று பதினெட்டு கண்விதுப்பழிதல். குறள் எண் ஆயிரத்து நூற்று எழுபத்தாறு. ஓ இனிதே எமக்கின் நோய் செய்தகண் தாகம் இதற்பட்டது. ஓ இனிதே எமக்கின் நோய் செய்தகண் தாகம் இதற்பட்டது. விளக்கம்: எமக்கு இந்த காமநோயை உண்டாக்கிய கண்கள் தாமும் இத்தகைய துன்பத்தைப் பட்டு வருந்துவது மிகவும் நல்லதே.
அதிகாரம் நூற்று பதினெட்டு கண்விதுப்பழிதல். குறள் எண் ஆயிரத்து நூற்று எழுபத்தேழு. உழந்துழந் துள்நீர் அருகா விழைந்திழைந்து வேண்டி அவர் கண்ட கண். உழந்துழந் துள்நீர் அருகா விழைந்திழைந்து வேண்டி அவர் கண்ட கண். விளக்கம்: அன்று விரும்பி நெகிழ்ந்து காதலரைக் கண்ட கண்கள் இன்று உறக்கமில்லாத துன்பத்தால் வருந்தி வருந்தி கண்ணீரும் அற்றுப் போகட்டும். அதிகாரம் நூற்று பதினெட்டு கண்விதுப்பழிதல். குறள் எண் ஆயிரத்து நூற்று எழுபத்தெட்டு. பேணாது பெட்டார் உளர் மன்னோ மற்றவர் காணாது அமைவில கண். பேணாது பெட்டார் உளர் மன்னோ மற்றவர் காணாது அமைவில கண். விளக்கம்: உள்ளத்தால் விரும்பாமலே சொல்லளவில் விரும்பிப் பழகியவர் ஒருவர் இருக்கின்றார். அவரை காணாமல் கண்கள் அமைதியுறவில்லை. அதிகாரம் நூற்று பதினெட்டு கண்விதுப்பழிதல். குறள் எண் ஆயிரத்து நூற்று எழுபத்தொன்பது. வாராக்கால் துஞ்சா வரிந்துஞ்சா ஆயிடை ஆரணர் உற்றன கண். வாராக்கால் துஞ்சா வரிந்துஞ்சா ஆயிடை ஆரணர் உற்றன கண். விளக்கம்: காதலர் வாராவிட்டால் தூங்குவதில்லை, வந்தாலும் தூங்குவதில்லை. இவற்றுக்கிடையே என் கண்கள் மிக்க துன்பத்தை அடைந்தன. அதிகாரம் நூற்று பதினெட்டு கண்விதுப்பழிதல். குறள் எண் ஆயிரத்து நூற்று எண்பது. மறைபெறல் ஓரார்க்கு அரிதென்றால் எம்போல் அரைபறை கண்ணார் அகத்து. மறைபெறல் ஓரார்க்கு அரிதென்றால் எம்போல் அரைபறை கண்ணார் அகத்து. விளக்கம்: அறையப்படும் பறைபோல் துன்பத்தை வெளிப்படுத்தும் கண்களை உடைய எம்மை போன்றவரிடத்தில் மறைபொருளான செய்தியை அறிதல் ஓரார்க்கு அரிது அன்று. எமது அலைவரிசையை பின்தொடரவும். நன்றி, வணக்கம்.